நீங்கள் எங்கே கல்யாணம் பண்ணீங்க?
வீட்டுக்கிட்டே தான். லாஸ்ட்டு பிள்ளைக்கு வந்து வீட்டு வாசலில் தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் தான் பண்ணாங்க.
நீங்கள் முதல் புள்ள இல்லை?
நான் வீட்டில் மொதல் பிள்ளை, அவங்க வீட்டில் அவரு லாஸ்ட்டு.
இப்போ அதெல்லாம் அந்த இது கஷ்டப்பட்டு கட்டின வீட்டில் இதுக்கு இடம் இல்லை.
நான் எனக்குன்னு எதுவும் கேட்கல மேம்.
சி அம்மா, நீங்கள் அவரை கூட்டிகிட்டு வராமல் நான் இதில் எதுவுமே பண்ண முடியாது.
அதுதான் மேம்.
அதுதான்மா இப்போ எங்கே போனாலும் வீடு வரலம்மா.
இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவ பாப்பா பெரிய பொண்ணானதுக்கெல்லாம் ஒரு ச செயின், 6 சவரன் மாட்டில்,
எல்லாம் செய்யணும்மா. நான் எதுக்குமே ஒரு குறை வைக்கல, எல்லாமே.
பீரோ, டிவி, பாத்திரம் எல்லாமே கொடுத்தாங்க.
இது ஒரு ஃபாலோ பண்ணிக்கலாமா? கேமராவோட போயிட்டு இவங்களை முடிஞ்சா இவங்களை வீட்டில் கொண்டு போய் விடுறது.
எனக்கு அது எனக்கு வீட்டில் வெட்டுன்னு போய் விட்டா போதும் மேம். எனக்கு அவர்கிட்ட எந்த காசையும் நான் எதிர்பார்க்கல. எங்களை நிம்மதியாக இருக்க விட்டாங்களேன்னு எங்களுக்கு அது போதும்.
ஸோ இந்த கேஸில் போலீஸ் ஸ்டேஷனில் பேசிட்டு இவங்களை கூட்டிகிட்டு போய் பசங்களையும் இவங்களையும் போலீஸ் பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்களோட கன்சென்ட்டோட உங்களை வீட்டில் கொண்டு போய் விட சொல்கிறோம். ஆனால் நீங்கள் வீட்டில் இருக்கும்போது உங்கள் அம்மாவையோ வேறு யாரையாவது கூட வச்சுங்க.
இல்லை மேம், வீட்டுக்கு வரக்கூடாதுன்ட்டாங்க.
நாங்களாம் வரக்கூடாதாம்மா, நாங்களாம் போகக்கூடாதான்,
இந்த பிரச்சனை நடந்ததுலேருந்து எங்கள் வீட்டிலேருந்து யாருமே வந்ததில்லை.
யாருமே போகிறதில்ல.
எனக்கு எதனா இதுமாரி சண்டைங்கன்னு ஃபோன் பண்ணால் கூட வந்து ரோட்டில் தான் நிற்பாங்க. எல்லாம் ரோட்டில் நின்று தான் கூட்டின்னு
ரோட்டில் தான் நாங்கள் போகிறது கிடையாது.
ரோட்லேயே நின்று தான் வந்து பார்த்துட்டு வருவோம்.
வந்துடுவாங்க.
நான் கஷ்டப்பட்டது கொடுத்ததெல்லாம் இல்லை. இவங்க சாப்பாடு போட்டாங்க பாருங்க, நான் போய் இருந்தோமே.
என்ன பேர் உங்கள் ஹஸ்பண்ட்? ஹலோ,
ஹலோ.
சண்முகம் பேசுகிறீங்களா?
ஆமாம்,
உங்கள் ஒய்ஃபும் உங்கள் குழந்தைங்களும் இங்கே வந்திருக்காங்க. நான் Kalaignar TV லேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க.
டிவோர்ஸ் கேஸ் இருக்கா உங்களுக்கு கோர்ட்டில்?
ஆமாம் மேடம். ஆமாம் மேடம்.
இப்போது அவங்கள வீட்டில் இருக்க விடாமல் ஏன் துரத்தி விடுறீங்க? ஆ,
நான் வீட்டில் இருக்க விடாமல் துரத்துறதுக்கு காரணம் வந்து அவங்க தான், சரிங்களா?
ஏன் உங்கள் குழந்தைங்க என்ன பண்ணாங்க?
குழந்தைங்களா?
ஆ,
கிட்டத்தட்ட 8 மாதம் ஆகுது மேடம். இது வரைக்கும் என் குழந்தைங்க என்கிட்ட பேசி,
நீங்கள் தான் பேசுறதில்ல சொல்கிறாங்க.
நான் பேசணுமா அவங்க பேசணுமா? நான் தனிமரமாக தான் இருக்கேன், யாரு கூடயும் கிடையாது. நான் இருக்கிறது வந்து எங்கள் அம்மா கூடவும் நானும் எங்கள் அம்மாவும் 2 பேரும் மட்டும்தான் நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்கோம், சரிங்களா? அதுவும் மேலே இருக்கேன், நாங்கள் வாழ்ந்த வீட்டில் கிடையாது, மேலே தான் இருக்கேன்.
சரி, அவங்க உங்கள் வீட்டில் வந்து அந்த வீட்டில் கீழே வந்து இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லையா?
இல்லை, நான் ஆல்ரெடி அது வந்து நான் வந்து அதுக்கு வந்து வாடகை விட்டாச்சு. இனிமே அவங்க வந்து வந்து இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாது.
அது எப்படிங்க விடுவேங்க? அப்போ எப்படிங்க எங்கே போயிருப்பாங்க உங்கள் ஒய்ஃபும் குழந்தைங்களும்?
அது கோர்ட்டில் வந்து பேசிட்டேன் மேடம்.